நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல உள்ளபடி எனக்கு ரொம்ப சந்தோஷம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இன்னைக்கு நிஜம் சினிமாஸ் தயாரிப்பில் வெளிவந்திருக்கக்கூடிய வெள்ளக்குதிரை திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். இந்த பெயரே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குல்ல. இந்த குதிரைகளுடைய நிறங்கள் வந்து ஒரு அரசியலுடைய குறியீடுன்னு கூட சொல்லலாம். பிரவுன் கலர் குதிரையும் கருப்பு நிற குதிரையும் வெள்ளை நிற குதிரையும் ஒரு சமூகத்தினுடைய குறியீடாகவே பார்க்கப்படும். நிறங்களின் அடிப்படையில் தான் ஒரு குதிரையே நம்ம பார்க்கக்கூடிய கண்ணோட்டம் இருக்கு இல்லையா? ஸோ வெள்ளை குதிரை அப்படிங்கிறது ஒரு உயர்வான விஷயத்தினுடைய பின்னணியில் எங்கள் தாத்தா வெள்ளை குதிரையில் வருவார் தெரியுமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கர்வம் நிறைந்த அல்லது ஒரு செருக்கு நிறைந்த, அப்படி இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் பிரமிப்பு நிறைந்த எங்கள் வீட்டில் பெருமைக்குரிய விஷயம் அப்படின்னா வெள்ளை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த படத்தினுடைய ஒட்டுமொத்த பின்னணியும் வெள்ளை குதிரை அப்படிங்கிற அந்த தலைப்புக்குள்ளாரே அடங்கி போகுது அப்படிங்கிறதே ஒரு சுவாரஸ்யம் நிறைந்த தலைப்பு. அதுக்காக முதல்ல வாழ்த்துக்கள். வெள்ளை குதிரை படத்தினுடைய கதை என்னன்னு பார்க்கலாமா? இந்த படம் வந்து ஒரு மலைவாழ் மக்களுடைய வாழ்க்கையை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு படமாக வந்திருக்கு. இப்போ சமீப காலமாக திரைப்படங்கள் எல்லாமே இந்த மலைவாழ் மக்களுடைய வாழ்க்கையை பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சில முக்கியமான சம்பவங்களையும் அங்கு நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய வாழ்வியல் சுவாரஸ்யங்களையும் பதிவு செய்யக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டு இருக்காங்க. இப்படி முயற்சிகளுடைய பின்னணியில் வரக்கூடிய படங்கள் எல்லாமே சற்றேறக்குறைய அப்படியே போயிட்டு இருக்கு. இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த வெள்ளைக்குதிரையும் அந்த ஒரு வேலையை தான் செய்திருக்கிறது அப்படின்னு சொல்லணும். மலைக்கு அடிவாரத்தில் வசிக்கக்கூடிய ஒரு மலைவாழ் மக்கள், அதில் கல்யாணமான ஜோடி, அவங்க ஒரு சில பிரச்சனையின் காரணமாக அங்கே வாழ முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகுது. தங்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய ஒரு பையனை அழைச்சிட்டு வேற எங்கேயும் போனாலும் அவங்களுக்கு வந்து உயிருக்கு பாதுகாப்பு இல்லை. அப்படி ஒரு உத்தரவாதம் இல்லாத ஒரு சூழ்நிலையில இந்த குடும்பம் என்ன பண்றாங்க, மலையினுடைய உச்சிக்கு போயிடுறாங்க. உச்சிக்கு யாருமே வரமாட்டாங்க, தங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு இருக்கும்னு சொல்லிட்டு மலை உச்சிக்கு போயிடுறாங்க. அதுக்கு ஒரு காரணமும் இருக்கு. இந்த படத்தினுடைய கதாநாயகனுடைய தாத்தா வந்து வெள்ளை குதிரையில் வருவார். அவர் வந்து அந்த மலை உச்சியில் இருக்கக்கூடிய பகுதியில் வசித்தவர், அவருடைய பூர்வீகம் அது. அதனால் அங்கே போனால் நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கும்னு சொல்லிட்டு அந்த மலை பகுதிக்கு போகிறாங்க. சிரமமான அந்த மலைப்பகுதியில் மேல் பகுதியில் வசித்து கொண்டிருக்கக்கூடியவர்களுடன் போய் சேர்றாங்க இந்த குடும்பம். 400 குடும்பங்கள் இருந்த அந்த பகுதி இப்போ 40 குடும்பங்கள் மட்டுமே வசிக்கிற மாதிரியான ஒரு மலைவாழ்னு குக்கிராமம்னு சொல்லலாம். அந்த 40 குடும்பங்கள் வசிக்கிற இடத்துல ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது. அங்கே வந்து ஊராட்சி சார்ந்த செயல்பாட்டுகளுக்காக இருக்கக்கூடிய ஒரு தலைவர் என்ற பேரில் ஒருத்தர் இருக்கார். அந்த ஊர் மக்கள் சின்ன சின்ன விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. எந்த ஒரு செயல் செய்யணும்னாலும் அவங்க வந்து அடிவாரத்துக்கு வந்து தான் பொருள்களோ மருத்துவ உதவியோ எல்லாமே எடுத்துக்கிட்டு மேலே போகணும். அதை செய்யறதுக்காக ஒரு பையன் இருக்கான். ஸோ இந்த பையனுக்கு இந்த கதாநாயக குடும்பம், அதாவது ஹீரோ ஹீரோயின் அப்புறம் அவருடைய குழந்தைங்க, இந்த 3 பேரும் வந்து அந்த பையனுடைய தொடர்பில் எங்கள் தாத்தா பற்றி தெரியுமான்னு சொல்ல போக தாத்தா பற்றி செய்திகள் சொல்ல, அப்படி அந்த ஊர் மக்கள் இவர்களை அந்த குடும்பத்தில் அந்த ஊரில் ஒருவராக ஏற்றுக்கொள்கிறார்கள். அதனால் அவங்க வசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இது ஒரு பக்கம். இப்போ இவங்க வந்து இந்த பகுதியில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு யார் காரணம் அப்படிங்கிற ஒரு பின்னணி போகுது.
இந்த மேலே வசித்து கொண்டிருக்கக்கூடிய இடத்துல ஒரு முக்கியமான மனிதர், அந்த மனிதர் செய்யக்கூடிய விஷயங்கள், அந்த ஊரில் போஸ்ட் ஆஃபீஸ்க்குள்ளே கூட வரக்கூடிய அரசாங்கத்தினுடைய கடிதங்கள் எல்லாம் இந்த மக்களுக்கு தெரிவிக்கப்படுறதே இல்லை. அந்த ஊருக்கு மின்சார வசதிக்கு, அதே போல் அந்த ஊரில் மின்சார விளக்குகள் போடுறதுக்கு, சாலைகள் போடுறதுக்கு ஏற்பாடுகள் வரத்துக்கான கடிதங்கள் வருது, எதுவுமே இவங்களுக்கு தெரிவிக்கலை. இப்படி தெரிவிக்கப்படாத செய்தியை கதாநாயகனுடைய மனைவி கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ போஸ்ட் ஆஃபீஸில் இது மாதிரி இருக்குது அப்படின்னோடனே ஊர் மக்கள் சம்மந்தப்பட்டவரை கேட்குறாங்க. சம்மந்தப்பட்டவர் மன்னிப்பு கேட்டுக்கிறார், தெரியாமல் பண்ணிட்டேன், நம்ம பண்ணலாம் அப்படின்ட்டு. அப்போ அரசாங்கம் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் ஒரு 8 கிலோமீட்டர் பகுதியை காட்டுங்க, நான் உங்களுக்கு ஊருக்கு தார் சாலை போட்டு தரேன். இவ்வளோ பெரிய மலையில் அவ்வளோ பெரிய தார் சாலை போட்டு தர முடியாது, அதனால் ஒரு 8 கிலோமீட்டர் வர மாதிரி உங்கள் பகுதிக்கும் அடிவாரத்துக்கும் ஒரு புது பாதையை நீங்கள் கண்டுபிடிச்சி சொன்னீங்கன்னா அங்கே நாங்கள் வந்து உங்களுக்கு சாலை போட்டு தரோம் அப்படின்னோடனே அந்த இடத்தில் வரக்கூடியவர்களுடைய நிலம் வந்து அந்த அரசாங்கத்துக்கு அர்ப்பணித்தால் கண்டிப்பாக இது கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வருது. கதாநாயகன் என்ன செய்ய போகிறார்? கதாநாயகன் வந்து மேலே இருக்கார், அவர்களோட இணக்கமாக இருக்கார். அவருடைய வாழ்க்கையில் தன்னுடைய தாத்தா செய்த செய்திகள்லாம் தெரியுது. தாத்தாக்கு ஒரு பூர்வீகமான சொத்து இருக்குன்னு பார்க்குறார். இந்த இடத்துல கதாநாயகன் எடுக்கக்கூடிய முயற்சி தான் படத்தினுடைய கதை. ஒரு ஊருக்காக வாழக்கூடிய அந்த கதாநாயகனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சம்பவங்களில் அவர் எப்படிலாம் மாறுறார் அப்படிங்கிறத எக்ஸ்பிரஸ் பண்ணிக்கிட்டே வராங்க. கடைசியில் என்ன நடக்குது? ஹரிஷ் ஓரி படத்தினுடைய ஹீரோவாக கூத்துப்பட்டறையிலேருந்து வந்திருக்கார். ஸோ அவர் வந்து இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்கார். தயாரிப்பாளராகவும் அவர் தான் செயல்பட்டிருக்கார். நிஜம் சினிமாஸ்க்காக இந்த வெள்ளை குதிரையை தயாரிச்சிருக்கிறாங்க. ஸோ அவருடைய மனைவியாக அபிராமி போஸ் நடிச்சிருக்காங்க. அவங்க இயல்பாக ஒரு மலைவாழ் பெண் என்னவா இருக்கணுமோ அப்படின்னு நடிச்சிருக்காங்க. இதற்கூட சேர்த்து அப்புறம் இந்த ரீகன் ரோஸ் அப்படிங்கிறவர் ஒருத்தர் இருக்கார், உத்திரி விஜயகுமார், இவங்கெல்லாம் சொல்கிற மாதிரி கதாபாத்திரங்கள். அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே ஒரு மலைவாழ் மக்களுக்கே ஒரு அடையாளத்தோட அவங்க இருக்கிறதா படத்தினுடைய கூடுதல் ப்ளஸ். ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த மலைவாழ் மக்களுக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு படத்துலையும் ஒவ்வொரு விஷயம் பேசுகிற மாதிரி இவர்களுக்கு சாலை வசதிகள், இவர்களுக்கு மின்சார வசதி, அரசாங்கம் செய்யக்கூடிய நலத்திட்டங்கள் எதுவுமே போய் சேர மாட்டேங்குது அப்படின்னா என்ன காரணம்? அதுவும் ஒரு மலையினுடைய உச்சியில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை தரையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் எடுக்கக்கூடிய முடிவு எப்படி போய் சேருது அப்படிங்கிறதும், ஏன் சேராமல் போகுது அப்படிங்கிறதையும் காட்சிகள் வழியாக கதை வழியாக சொல்கிற பொழுது நமக்கே தெரியுது, நிறைய மலைவாழ் மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரங்களை கூட இழந்து வசித்துக்கிட்டு இருக்காங்க, தங்களுடைய வாழ்வாதாரம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த செய்தியை பார்க்கும்போது நம்மளுக்கு வருத்தமாக தான் இருக்குது. சரியா? ரைட். இப்போ இந்த படத்தில் ஒளிப்பதிவு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ராம்தேவ் பண்ணியிருக்கார். பொதுவாகவே இது போல் மலை பின்னணியில் ஒரு படத்தை எடுக்கிறோம் அப்படின்னா அந்த படத்திற்கு ஒளிப்பதிவு ரொம்ப ரொம்ப அவசியம். அது வந்து எப்படி நேச்சுரல் லைட்ஸோடு சேர்த்து இன்னும் அழகாக கூட்டி காட்ட முடியும். ரெண்டாவது, மலைவாழ் மக்களுடைய வாழ்க்கையில் காட்டும் போது அவர்கள் பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள், அவர்களுடைய உடை, அதுக்கு பின்னணியில் கேமரா, அவங்களுடைய முக சுருக்கங்கள், அங்கே இருக்கக்கூடிய நேச்சுரல் லைட்ஸில் அந்த எஃபெக்ட்ஸ் எல்லாமே வந்து ஒரு கேமரா கோணத்துடன் பதிவு செய்கிற பொழுது அந்த படம் வந்து ஒரு தனித்துவமான ஒரு காவியமாக, ரியலிஸ்டிக்கான மூவியாக மாறும். அப்படிப்பட்ட ஒரு ரியலிஸ்டிக்கான மூவியாக இது மாறுவதற்கு ராம்தேவனுடைய கேமரா துணை செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி இந்த படத்துக்கு வந்து பிரதீப் வந்து படத்தொகுப்பாளர் வேலையை செஞ்சிருக்கார். அவரோட சேர்ந்து படத்தினுடைய இயக்குனர் சரண்ராஜ் செந்தில்குமாரும் செஞ்சிருக்கார். ஸோ ரெண்டு பேருடைய பங்களிப்பு, ஒரு கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இயக்குனர் ஒரு படத்தொகுப்பாளருடன் இணைந்து செய்திருக்கக்கூடிய பணியை பாராட்டலாம். இந்த படத்துக்கான இசை வந்து பரத் அசீவகன் அப்படிங்கிறவர் பண்ணியிருக்கார். பேக்ரவுண்ட் ஸ்கோர் நல்லா இருக்குங்க. அதே மாதிரி பாடல்களில் அப்படியே ட்ரைபல் பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணுறதுக்கான இசைக்கருவிகளை பயன்படுத்தி பாட்டையும் பண்ணியிருக்காங்க. ஒரு கிராமிய பின்னணியோட சேர்த்து மலைவாழ் மக்கள் பயன்படுத்தக்கூடிய இசைக்கருவிகளோட ஒரு பாடலை கேட்கும் போது நம்மளுக்கே அவ்வளோ ஆனந்தமாக இருக்குது. அப்படியே ஒரு பாட்டு சினிமாத்தனமாக இருக்கான்னு கேட்கக்கூடாது, ஆனால் சினிமாவிற்கு ஏற்புடையதாக இருக்கிறது. பரத் அசைவிகன் இது ரொம்ப அழகாக பண்ணியிருக்கார். அவருடைய பேக்ரவுண்ட் ஸ்கோர் பாட்டு ரெண்டுத்துலேயுமே அவர் கவனிக்க வைக்கிறார் அப்படின்னு நம்ம சொல்லணும். அதே மாதிரி இதோடைய ஆர்ட் டைரக்ஷன் வந்து மிஸ்டர் கண்ணன் பண்ணியிருக்கார். கண்ணனுடைய இந்த கலை, அந்த ஆர்ட் டைரக்ஷன் ஒர்க்கை நம்ம பாராட்டலாம். ஏன்னா ஒரு கிராமத்துக்குரிய பின்னணியை காட்டுறது ஒரு பக்கம், மலைவாழ் மக்களுடைய பின்னணியை காட்டும் போது அவர்களுடைய பயன்படுத்தக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள், அந்த இயல்பாக எல்லாமே இருக்கிறதே பயன்படுத்தினா கூட ஒரு சினிமாவிற்கு என்று சில விஷயங்களை செய்ய வேண்டிய இருக்குது. அந்த செய்ய வேண்டிய வேலையை மிக அழகாக கச்சிதமாக ஒரு ஆர்ட் டைரக்ஷனில் நேச்சுரலாக கொண்டு வந்து சேர்த்திருக்கக்கூடிய மிஸ்டர் கண்ணனுடைய வேலையை நாம் பாராட்டலாம். அதே மாதிரி இந்த படத்திற்கு கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் பண்ணியிருக்கிறவர் வந்து சரண்ராஜ் செந்தில்குமார். ஏற்கனவே காக்கா முட்டை அப்படின்னு ஒரு படம் நம்ம பார்த்துருக்கோம். அந்த படத்தினுடைய இயக்குனர் நடிகர் மணிகண்டன் அவர்கள். ஸோ மணிகண்டன் கூட ரொம்ப நாளாக ஒர்க் பண்ணி அந்த படத்தில் காக்கா முட்டைக்கு உதவி இயக்குனராக வேலை செய்தவர் தான் இந்த சரண்ராஜ் செந்தில்குமார். இந்த படத்தின் மூலமாக இயக்குனராக அறிமுகமாகிறார். ரொம்ப அற்புதமான ஒரு படத்தை கொடுத்திருக்கார். மலைவாழ் மக்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் ரொம்ப அழகாக வெளிப்படுத்தியிருக்கார். ஹீரோவை அறிமுகப்படுத்துகிற விஷயம், கூத்துப்பட்டறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஹரிசூரி பட தயாரிப்பாளராக இருந்தாலும் படத்தினுடைய நாயகனாக நடிக்க வைத்திருக்கக்கூடிய விதம், அவருடைய எல்லா விதமான அந்த கேரக்டர் எலவேட் ஆகிற விஷயம், அவர் தன்னுடைய மனைவி ஒரு பிரச்சனைகளை மாட்டினதுக்கப்புறம் அவங்கள மலைக்கு உச்சிக்கு கொண்டு போகிறப்ப ஏற்படக்கூடிய ஒரு சூழலும், அதற்கு பிறகு அங்கு நடக்கக்கூடிய சில சம்பவங்களால் பணத்தாசை பிடித்து அவர் தன்னை மாற்றிக்கொள்வதும், அதற்கு பிறகு அவர் எப்படி மனமாற்றம் அடைகிறார் அப்படிங்கிறதையும் நடிகர்கிட்ட இருந்து வேலை வாங்கக்கூடிய வேலையை மிக கச்சிதமாக செய்திருக்கிறார் சரண்ராஜ் செந்தில்குமார். அதுக்காக அவரை நம்ம பாராட்டணும். இந்த திரைப்படம் 62 நாமினேஷன்களில் 54 விருதுகளை பெற்றிருக்கிறது உலக திரைப்பட போட்டிகளை கலந்துக்கிட்டு. இதில் வந்து 23 நடிகருக்கான விருதுகளை பெற்றிருக்கிறது. அதே போல் 6 டெக்னீஷியனுக்காக விருதுகளை வாங்கியிருக்கிறது, வாங்கி குவித்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு அங்கீகாரத்தை பெற்ற வெள்ளைக்குதிரை தமிழ் சினிமாவில் ஒரு லேசான அதிர்வை மட்டுமல்ல, ஒரு கவனிப்பு பார்வையை பெறும் தகுதி வாய்ந்த திரைப்படமாக அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு வெற்றி திரைப்படம் அப்படிங்கிறத தாண்டி அவார்டு மூவி அப்படின்னா இது ஒன்றும் பார்க்கறதுக்கு தகுதி இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நிலைமையை இன்றைய சினிமாக்கள் மாற்றி அமைத்திருக்கிறது. அதனால் அவார்டு மூவியாக கண்டிப்பாக தேட்டரில் வந்து பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பெக்டேஷனை இந்த மாதிரியான திரைப்படங்கள் உருவாக்கி இருப்பதனால் இனி வரக்கூடிய அவார்டு திரைப்படங்கள் திரையரங்கங்களுக்கு வருவதை ரசிகர்கள் கொண்டாடவே செய்வார்கள். ரசிகர்கள் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கி கொடுக்கும். ஸோ வெள்ளை குதிரை தியேட்டரில் வருது, நல்லா பாருங்கள். உங்களுடைய நிச்சயமாக அந்த ஃபீல் குட் எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் உணர்வீங்க. ஒரு மலைவாழ் வாழ்க்கையை வாழ்ந்து பார்த்த அனுபவத்தை பெறணும் அப்படின்னா இந்த படத்தை பார்க்கலாம். சரியா? ரைட். இந்த படத்தை பற்றின விமர்சனத்துக்கு நீங்கள் என்ன கருத்து சொல்ல பிரியப்படுறீங்க? நீங்கள் படத்தை பார்த்துட்டீங்கன்னா இந்த படத்துக்கான விமர்சனமாக என்ன சொல்ல பிரியப்படுறீங்க? யார் உங்களை கவர்ந்த நடிகராக நடிகையாக இருக்கிறாங்க? இந்த படத்தை பற்றி ஏதாவது செய்திகள் சொல்லணும்னு கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ரைட். மீண்டும் அடுத்த திரை விமர்சனத்தில் இன்னொரு ஆகச்சிறந்த திரைப்படத்தினுடைய விமர்சனத்துடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்றும் உங்கள் நேசத்திற்குரிய நாகா. See you. Bye.